பூரா கிழிஞ்சிருக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேட்ரிங் சர்வீஸை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து முழுமையாக வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டன் அமைக்கி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துக்கு பெல் பட்டன் அமைக்கி ஆல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அப்போனா தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் அந்த வீடியோவை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேட்ரிங் சர்வீஸை பற்றி பார்க்கலாம். அனைத்து சுப நிகழ்ச்சிகளுக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கேட்ரிங் சர்வீஸ் வந்து பார்த்திங்கன்னா சிறந்த முறையில் வந்து பண்ணித்தராங்க. இதனுடைய கேட்ரிங் சர்வீஸுடைய பெயர் வந்து பார்த்திங்கன்னா அன்பு சிவா கேட்டரிங் சர்வீஸ் S.Ramalingapuram. இது வந்து பார்த்திங்கன்னா எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் வட்டம். ராஜபாளையத்துலேருந்து சுமார் ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளதான் S.Ramalingapuram. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேட்ரிங் சர்வீஸ் வந்து பண்ணுறாங்க. பேர் வந்து பார்த்தீங்கன்னா அன்பு சிவா கேட்ரிங் சர்வீஸுங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து சுப நிகழ்ச்சிகளும் வந்து பார்த்தீங்கன்னா கேட்ரிங் சர்வீஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிறந்த முறையில் வந்து பண்ணித்தராங்க. அதாவது ஒரு கல்யாண திருவிழா, ஒரு கோவில் திருவிழா போன்ற அனைத்து சுப நிகழ்ச்சிகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக வந்து கேட்ரிங் சர்வீஸ் வந்து பண்ணித்தராங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா விசிட்டிங் கார்டை வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து டிஸ்பிளேல வந்து கொடுக்குறேன். நீங்கள் வந்து பாருங்கள். இந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா சிறந்த முறையில் கேட்ரிங் சர்வீஸ் வந்து பக்காவாக பண்ணித்தராங்க. மற்ற இடங்களை கம்பேர் பண்ணும்போது இவங்க வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குறைஞ்ச விலைக்கே வந்து பார்த்திங்கன்னா பண்ணித்தராங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில டெமோ வீடியோ வந்து நம்ம வந்து காமிக்கிறேன். அன்பு சிவா கேட்ரிங் வந்து எப்படி வந்து அந்த கேட்ரிங் சர்வீஸ் வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிறத ஒரு சின்ன டெமோ வீடியோ வந்து நம்ம வந்து பார்க்கலாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வாழை இலையை வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதைத்தான் நீங்கள் வந்து நேரடியாக வந்து வீடியோவில் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. வாழை இலையை கட் பண்ணி வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேபிளில் இந்த மாதிரி பேப்பர் ஷீட்டை வந்து விரிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதைத்தான் நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வாழை இலையை கட் பண்ணதை வந்து பார்த்தீங்கன்னா சேரில் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்காங்க. பின்னால் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் can வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கிட்டே வராங்க. அதைத்தான் நீங்கள் வந்து நேரடியாக வந்து வீடியோவில் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. இப்போது கட் பண்ண வாழை இலையும் அதுக்கு மேலே ஒரு வாட்டர் can வந்து பார்த்திங்கன்னா வச்சு ரெடியாக வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கேட்ரிங் சர்வீஸ் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்களே பாருங்கள் அவங்க வந்து எப்படி வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பூரியும் அந்த கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதைத்தான் நீங்கள் வந்து நேரடியாக வந்து வீடியோவில் வந்து பார்த்துட்ருக்கீங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்து பண்ணித்தராங்க. கையில் க்ளோஸ் மாட்டி சுத்தமாக வந்து பண்ணித்தராங்க. இப்போ தோசை வச்சிட்ருக்காங்க, நீங்கள் பாருங்கள். கண்டிப்பாக இதே மாதிரி உங்கள் ஊரில் நடக்கிற ஒரு சுப நிகழ்ச்சிக்கு இந்த மாதிரி கேட்ரிங் சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தரேன், கண்டிப்பாக கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
இப்போது நீங்களே நேரடியாக வந்து வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க எப்படி வந்து கேட்ரிங் சர்வீஸ் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக பண்ணாங்க பாருங்கள். தலையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேப்பு, கையில் வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் போட்டு நல்லா வந்து நீட்டாக வந்து பண்ணுறாங்க. இதே மாதிரி உங்கள் ஊர் திருவிழா, கல்யாணம் போன்ற அனைத்து சுப நிகழ்ச்சிகளும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேட்ரிங் சர்வீஸ் வந்து வந்து சூப்பராக பண்ணித்தராங்க. உங்கள் ஊர்லேயும் இந்த மாதிரி திருவிழா போன்ற கல்யாணம் இந்த மாதிரி போன்ற நிகழ்ச்சிகளுக்கும் கேட்ரிங் சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து சூப்பராக வந்து பண்ணி தருவாங்க. வேறு எதுவும் தகவல் வேறு எதுவும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த ஸ்க்ரீனில் கொடுத்துற நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து கால் பண்ணுங்கள். ஒரு ஃபோன் பண்ணாலே போதும், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மொத்த டீட்டெயிலும் உங்கள்கிட்ட வந்து சொல்லிடுவாங்க. எவ்வளோ அமௌண்ட்டு, ஒரு ஃபங்க்ஷன்னா எவ்வளோ அப்படிங்கிறத மிக தெளிவாக வந்து அவங்கள்ட்ட வந்து சொல்லிடுவாங்க. இந்த நம்பருக்கு கண்டிப்பாக வந்து கால் பண்ணி இது பண்ணுங்கள், நேரடியாக வந்து பேசுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.